இனிய வணக்கங்கள். இன்றும் பல முக்கியமான செய்திகளுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். எனவே பல முக்கியமான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்களுடன் இந்த செய்திகளை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். எனவே இன்று பல்வேறு சம்பவங்கள் காத்திருக்கின்றன. குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் மீது கூறிய கருத்துக்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் அர்ச்சுனா மீது கூறிய கருத்துக்கள் என்று சொல்லி ஒரு எதிரும் புதிருமான ஒரு களமாகத்தான் தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்கலைக்கழகத்துக்குள்ள அவர் புகுந்திருக்கின்றார். பல்வேறு துறைகள், அரசியலினுடைய பல்வேறு திணைக்களங்கள், பல்வேறு அரசியல் மட்டங்கள், அரசியல்வாதிகள் என்று சொல்லி பல்வேறு இடங்களெல்லாம் புகுந்த அர்ச்சுனா தற்பொழுது பல்கலைக்கழகத்துக்குள் புகுந்திருக்கின்றார். எனவே இந்த பல்கலைக்கழகத்துக்குள் அர்ச்சுனா புகுந்த இந்த விடயம் எவ்வாறு பார்க்கப்படுகிறது என்று சொல்லி எதிர்காலத்தில் தான் நாங்கள் சற்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. தையிட்டி விகாரை நேற்றைய தினம் மிக பிரமாண்டமான தையிட்டி எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றிருந்தது. சட்டவிரோதமான முறையில் யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட திஸ்ஸ விகாரைக்கு எதிராக பல தரப்பினர், அரசியல்வாதிகள், பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், நலன் விரும்பிகள் என்று சொல்லி பலவேறு தரப்பினரால் இந்த போராட்டம் நடைபெற்றிருந்தது. எனவே வரலாறு காண முடியாத அளவுக்கு இந்த போராட்டம் மிக வலுவானதாக வளர்ச்சியடைந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் போலீசார் அச்சமடைந்து போலீசார் வாகனங்களில் போலீசாரை மேலும் மேலும் வரவழைத்து நூற்றுக்கணக்கான கலகம் அடக்கும் போலீசார் என்று சொல்லி தையிட்டி பகுதியில் பெருமளவு போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர். எனவே தையிட்டி பகுதி முற்றுமுழுதாக போலீசாரினுடைய கட்டுப்பாட்டுகளால் இருந்தது. இருந்த போதும் இந்த போராட்டத்தினுடைய தீவிரம் வளர்ச்சியடைந்தான் காணப்பட்டது. இதன் முக்கியமாக காணப்படுகிறது என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் கலந்து கொண்டிருந்த நிலைமைதான் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. எனவே எமது தாயகத்தினுடைய அரசியலினுடைய அடுத்த கட்டத்திற்கு மாற்றுகின்ற பல்வேறு சந்தர்ப்பங்களிலெல்லாம் பல்கலைக்கழக மாணவர்களுடைய பிரசன்னம் முக்கியமாக பார்க்கப்பட்டு வருகின்றது. இந்த அடிப்படையில் பல்கலைக்கழக மாணவர்களுடைய பிரசன்னம் ஒரு முக்கியமான கட்டத்தை அடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் பல்கலைக்கழக மாணவர்கள் சம்பந்தமாக பல்வேறு விமர்சனங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். எனவே அவர் கூறிய சில விமர்சனங்கள் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தையிட்டியில் பிரதிஷ்டை செய்ய கொண்டு வரப்பட்ட புத்தர் சிலை என்று சொல்லி ஒரு செய்தி காணப்படுகின்றது. எனவே தையிட்டி பகுதியில் பிரதிஷ்டை செய்வதற்காக ஒரு புத்தர் சிலை ஒன்று கொண்டு வந்து காங்கேசன் துறையில் இராணுவத்தினுடைய சிற்றுண்டி சாலையில் மறைத்து வைத்திருந்த நிலையில் காங்கேசன்துறை போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. அவர்கள் இந்த சட்டவிரோதமான விகாரையில் சட்டவிரோதமான முறையில் பிரதிஷ்டை செய்வதற்கு கொண்டு வரப்பட்ட இந்த புத்தர் சிலை சம்பந்தமாக எவ்வாறான நடவடிக்கைகள் எடுத்தார்கள் என்பது சம்பந்தமான முழுமையான இந்த காணொலி பார்க்க போகிறீர்கள்.
போக்குவரத்து விதிமீறல் தொடர்பாக இலங்கையினுடைய போலீசாரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு செயலி கவுபே, GOVPAY என்கின்ற அந்த கவுபே. இதன் மூலம் அந்த போக்குவரத்து விதிமீறல் சம்பந்தமான அபராதங்களை சாதாரண மக்கள் அந்த அந்த அதன் மூலம் அந்த செயலி மூலம் அபராத தொகைகளை கட்டக்கூடிய அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தும் வகையில் இலங்கையினுடைய போலீசாரால் இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த செயலி மூலம் எதிர்காலத்தில் போலீசாருக்கு லஞ்சம் கொடுப்பதையோ அல்லது வழங்குவதையோ போலீசார் பெறுவதோ முற்றுமுழுதாக தடுக்கப்படும். நேரடியாக பணங்களை போலீசாரிடம் கொடுத்தால் அந்த பணக்கொடுக்கல் வாங்கல்கள் சம்பந்தமாக லஞ்ச ஊழல்கள் வலுவடையும் சொல்லியும் எதிர்காலத்தில் போலீசாருக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகிற லஞ்ச ஊழல் சம்பந்தமான வழக்குகள் இல்லாமல் போகும் என்று சொல்லியும், எனவே போலீசார் லஞ்ச ஊழல்களில் மாட்டுப்படாமல் இருப்பதற்காகத்தான் இந்த கவுபே என்று சொல்லி ஒரு செயலியை அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். நாளை முதல் வடக்கில் மழைக்கு வாய்ப்பு இருக்கின்றதாக இலங்கையினுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. நாட்டின் வடக்கு கிழக்கு பகுதி மற்றும் ஊவா மாகாண பகுதிகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இதேவேளை நாட்டின் ஏனைய மத்திய மலை நாட்டு பகுதிகளில் மழை வீழ்ச்சி இடம்பெறும் என்று சொல்லியும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. எனவே ஏனைய பகுதிகளில் 2 மணிக்கு பிறகு, அதாவது நண்பகலுக்கு பிறகு இடியுடன் கூடிய கடுமையான மழைகள் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்த எச்சரிக்கை சம்பந்தமாக இந்த காணொலியில் கூடுதலான விவரத்தை பார்க்க போகிறீர்கள். தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்தால்தான் உங்களுக்கான காணி விடுவிக்கப்படும் என்று சொல்லி நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக கருத்து கூறிய நயினாதீவு நாக விகாராதிபதி ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். அவர் இந்த கருத்தை கூறியதற்கான பின்னணி, அதற்கான காரணங்கள் சம்பந்தமாக இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறீர்கள். மேலும் கனடா நாட்டு பிரஜை ஒருவர் யாழ்ப்பாணத்தில் இறந்திருக்கின்றார். எனவே இந்த இறப்பு சம்பந்தமான விசாரணைகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இந்த இறப்பு எதனால் ஏற்பட்டது என்பது சம்பந்தமான முழுமையான விளக்கத்தை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவி சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே வழமையாக அமெரிக்காவுடைய அந்த அமெரிக்காவினுடைய அந்த அத்துமீறிய படையெடுப்பு, அமெரிக்கா பல்வேறு நாடுகளை காரணம் இல்லாமலே அந்த பல்வேறு நாடுகள் மீது படையெடுப்பது, அந்த நாட்டுகளினுடைய பொருளாதார வளங்களை சுரண்டுவது சொல்லி காலங்காலமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஒரு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தென் அமெரிக்கா நாடான வெனிசுலாவில் அந்த நாட்டினுடைய எண்ணெய் வளங்களையும் அதனுடைய பொருளாதார வளங்களையும் சுரண்டுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கை காரணமாக இந்த வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதி மற்றும் அவருடைய மனைவி ஆகியோர் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதை அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான விளக்கத்தையும், தையிட்டிக்கு ஆதரவாக லண்டனில் மக்கள், லண்டன் வாழ் மக்கள் மேற்கொள்ளப்பட்ட ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி அந்த செய்தி சம்பந்தமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நேற்றைய தினம் தையிட்டி Vihara போராட்டத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். இது ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது. எனவே பல்கலைக்கழக மாணவர்கள் இதற்கு முன்னர் பல்கலைக்கழகங்களிடம்தான் இந்த கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் நேற்றைய தினம் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள் கலந்து கொண்டது ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது. எனவே அனைத்து தரப்பினராலும் வரவேற்கப்படுகின்றது. எமது தமிழர் தாயகத்தில் அடுத்த கட்டத்தை நகர்த்துவதற்காக இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் கடந்த காலங்களில் செய்த பங்களிப்பு மிக பாரியது, அளப்பரியது. எனவே இதன் ஒரு கட்டம் காரணமாக பல்கலைக்கழக மாணவர்களுடைய இந்த நடவடிக்கை ஒரு சிறந்த நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. எனவே நேற்றைய தினம் தையிட்டி விகாரையில் போலீசாரினுடைய அராஜகங்கள் அதிகரித்து காணப்பட்டது. பெருமளவு கலகமெடுக்கும் போலீசார் அந்த தையிட்டி விகாரையை சூழ கொண்டு வந்து குவிக்கப்பட்டிருந்தனர். மக்களுக்கு அச்சுறுத்தல் விடப்பட்டிருந்தது. எனவே அந்த நிகழ்வில் பங்கேற்கின்ற அனைத்து மக்களும் பதிவு செய்யப்பட்டு உள்நுழைய விடப்பட்டிருக்கிறார்கள். எனவே போலீசார் ஒரு அச்சுறுத்தல் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையின் ஒரு பிரதிபலிப்பாக மதகுருவாகிய வேலன் சுவாமிகள் கூட தையிட்டி விகாரை போராட்டத்தில் பங்கெடுப்பதற்காக சென்ற வேளை அவருடைய பெயர் விவரங்களையும் போலீசார் அத்துமீறி பதிவு செய்துவிட்டு உள்நுழைவதற்கான அனுமதியை வழங்கியதாக கூறப்படுகின்றது. எனவே ஒரு கண்டனத்துக்குரிய செயற்பாடாக போலீசாருடைய செயற்பாடு காணப்படுகின்றது. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட இந்த விகாரைக்கு சட்டவிரோதமான முறையில் போலீசார் அங்கீகாரம் வழங்கி போலீசார் காவல் காப்பது என்பது இலங்கையினுடைய போலீசார் பற்றிய கேள்விக்குறியைத்தான் முன்வைத்தது.
எனவே இந்த நிலையில யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் அந்த மாபெரும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் அரசியல்வாதிகள், சமூக பிரமுகர்கள், பொதுமக்கள், காணி உரிமையாளர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் என்று சொல்லி பல்வேறு தரப்பினர் நூறான மக்கள் இந்த போராட்டத்தில் அணி இரண்டு போராட்டத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள். பொலிஸ் அராஜகங்கள் நடைபெற்றதாகவும் கூறப்படுகின்றது. எனவே போராட்டம் மிக பாரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக பார்க்கப்படுகின்றது. சட்டவிரோத விகாரையில் பிரதிஷ்டை செய்வதற்காக சிகிரியாவிலிருந்து ஒரு புத்தர் சிலை கொண்டு வந்து காங்கேசன் துறையில் உள்ள இராணுவ முகாம் ஒன்றில் உள்ள சிற்றுண்டி சாலை இராணுவ முகாம் சிற்றுண்டி சாலை நடத்துகிறார்கள் தானே, அவ்வாறான ஒரு சிற்றுண்டி சாலைக்குள்ள ஒளித்து வைத்திருந்த நிலையில காங்கேசன்துறை போலீசார் தகவல் இருக்கிறது, ரகசிய தகவல். எனவே காங்கேசன்துறை போலீசார் விரைந்து அந்த புத்தர் சிலையையும் அந்த சிகிரியா பகுதியிலிருந்து கொண்டு வந்த அந்த பிக்குவை அழைத்து காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் அவர்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த வேலை சம்பந்தமாக தமிழர்கள் தரப்பில் செய்திருந்தால் அவர்கள் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருப்பார்கள். ஆனால் இந்த புத்த பிக்குவையோ அல்லது புத்தர் சிலையையோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதற்கான எந்தவித தகவல்களும் இதுவரை கிடைக்கவில்லை. எனவே போலீசாரினுடைய நடவடிக்கைகள் பற்றி உண்மையில் மீண்டும் ஒரு கேள்விக்குறியைத்தான் தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ச்சியாக தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தினால்தான் உங்களுடைய நிலங்களை நீங்கள் மீட்பீர்கள் என்று சொல்லி நாக விகாரை, அதாவது நயினாதீவு நாக விகாரை விகாராதிபதி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தையிட்டி விகாரையில் உண்மையாக அமைக்கப்பட இருந்த காணி இந்த இடத்துல தான் அமைக்கப்பட இருந்தது என்று சொல்லியும், ஆனாலும் தவறான ஒரு இடத்துல தான் ஆமிக்காரர்களுடைய ஆதரவுடன் இன்னொரு தவறான இடத்துல தான் தையிட்டி விகாரை காங்கேசன்துறை மக்களுக்கு சொந்தமான காணிகளுடைய அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நயினாதீவு நாக விகாராதிபதி ஒரு உண்மை கருத்தை கூறியிருக்கின்றார். இதே வேளையில் தான் இந்த தையிட்டி விகாரைக்குரிய அந்த உரிமத்தை பெறுகின்ற பட்சத்தில் இந்த தையிட்டி பகுதியில் உண்மையில் விகாரைக்கென்று ஒதுக்கப்பட்ட பகுதியிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கான காணிகளை தன்னுடைய சொந்த காணியிலிருந்து வழங்குவதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் இந்த காணிகள் வழங்கப்படாத பட்சத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் போராடுங்கள் என்று சொல்லி ஒரு போராட்டத்திற்கு ஆதரவான கருத்தையும் ஒரு தர்மத்தின் வழி சிந்திக்கின்ற ஒரு கருத்தையும் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் நான் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தருவேன், ஆனால் தென்னிலங்கையில் உள்ள சிங்களவர்கள் குழம்பி போவார்கள் என்று சொல்லி இந்த கருத்தையும் கூறுகின்றார். எனவே நான் போராட்டத்திற்கு ஆதரவு என்ற அந்த கருத்தை கூறியிருக்கின்றார். இதே வேளையில் இந்த போராட்டத்தின் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக தன்னுடன் எந்த விதமான கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வதற்காக ஜனாதிபதி இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லி கூறுகின்றார். 5 தடவைகள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க தன்னை ஒரு தடவை கூட சந்திக்கவில்லை என்று சொல்லியும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். எனவே அனுரா குமார திசாநாயக்கா இந்த நயினாதீவு நாக விகாராதிபதியை சந்திக்கின்றதாக இருந்தால் உண்மையிலே இந்த தையிட்டி திச விகாரைக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைத்திருக்கும் என்றது அனைத்து வித மக்களினுடைய எதிர்பார்ப்பான கருத்தாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வந்த கனடா பிரஜை ஒருவர் நிமோனியாவால் மரணமடைந்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த கனடா பிரஜை ஒருவர் நிமோனியா நோய் காரணமாக இறப்பை சந்தித்திருக்கின்றார். எனவே
வட்டுக்கோட்டையை பிறப்பிடமாக கொண்ட கனடா வாசியொருவர் அண்மைய சில தினங்களுக்கு முன்னர் லீவு காரணமாக விடுமுறையில் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார். இதன்போது அவர் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த காலத்தில் கடுமையான காய்ச்சல் காரணமாக அவர் தெல்லிப்பளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தெல்லிப்பளை மருத்துவமனையில் கடந்த 3 நாட்களாக அவருக்கு ஏற்பட்ட காய்ச்சல் காரணமாக அவர் இறப்பை சந்தித்திருக்கின்றார். எனவே சிகிச்சை பலனளிக்காமல் இறந்திருக்கின்றார். இதன்போது அவர் நிமோனியா காய்ச்சல் காரணமாக இறந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் கருத்து தெரிவித்தன.
ஜனவரி 15ஆம் தேதி முதல் GOPAY என்கின்ற ஒரு செயலியினூடாக அபராதங்களை கட்டலாம் என்று சொல்லி போலீஸ் ஊடகத்துறை பேச்சாளர் ஒருவர் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். போக்குவரத்து விதிமீறல்கள் சம்பந்தமான அபராதங்களை உடனுக்குடன் செலுத்துவதற்காக இந்த கவுபே என்கின்ற அந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் WPJ Senatheera இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். கொழும்பில் நேற்று முன்தினம் செய்தியாளர்களை சந்தித்த போது இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்பு நாடு தழுவிய அளவில் குறித்த திட்டம் முடிக்கப்படும் என்று சொல்லியும் கவுபே மூலம் நிகழ்நிலை அபராதங்களை செலுத்தலாம், அதிகாரிகளுக்கு தேவையான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன, அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியும், ஓட்டுநர்கள் போலீசாருக்கு பணம் கொடுக்க தேவையில்லை என்று சொல்லியும், லஞ்சம் கொடுப்பதும் பெறுவதும் ஒரு குற்றமாகும் என்று சொல்லியும், எனவே எதிர்காலத்தில் போலீசார் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகாது பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொல்லியும் அவர் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். வடக்கில் மழைக்கு வாய்ப்பு. வடக்கில் ஜனவரி 5ஆம் தேதி தொடக்கம், அதாவது நாளைய தினத்திலிருந்து கடுமையான மழைப்பொழிவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது.
அதாவது எதிர்வரும் நாட்களில் வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை நிலைமைகள் அதிகரிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. எனவே மேலும் வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூறியிருக்கிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகள், வடக்கு மத்திய வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, கம்பஹா, கொழும்பு போன்ற மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று சொல்லியும் அந்த வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. தையிட்டி விகாரைக்கு எதிராக லண்டனில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் போது போலீசாரினுடைய அராஜகங்களுக்கு எதிராக கண்டனங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தையிட்டில் நடைபெற்றுக் கொண்டு வருகின்ற அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து லண்டன் டோஃப்னிங் என்கின்ற அந்த ஸ்ட்ரீட் வீதியில் அந்த பிரதேசத்தில் நூற்றுக்கணக்கான அனைத்துலக மக்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே லண்டனில் மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தில் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக பலவேறு சமய தலைவர்கள் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்து கொண்ட அந்த போராட்டத்தில் போலீசார் அராஜகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த நடந்த போலீசார் அராஜகங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான கண்டனங்கள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. போலீசார் மதகுருவான வேலன் சுவாமி அவர்களை தாக்கி தள்ளி விழுத்தி கைது செய்யப்பட்ட முறை, அதே போல ஏனைய 5 பேராகிய பிரதேச சபையைச் சேர்ந்த பிரதேச சபை தவிசாளர் மற்றும் உறுப்பினர்களையும் தாக்கி அவர்களையும் தள்ளி விழுத்தி இழுத்து தரதவன் இழுத்துக்கொண்டு தங்களுடைய வாகனத்தில் ஏற்றிய முறை இலங்கையினுடைய போலீசாரினுடைய அராஜகங்கிறது சொல்லி கடுமையான கண்டனங்களை இந்த லண்டன் டோஃப்னிங் என்ற நகர டோஃப்னிங் என்ற பிரதேசத்தில் நடைபெற்ற இந்த மாபெரும் கண்டன போராட்டத்தில் அனைத்துலக வாழ் மக்கள் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இலங்கையில் மேற்கொள்ளப்படுகின்ற போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட தையிட்டி விகாரையில் மேற்கொள்ளப்பட்ட அராஜகங்களைத்தான் கண்டித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் பல நாட்களாக தொடர்ந்து தையிட்டி விகாரையில் தங்களுடைய காணிகளை மீட்பதற்கு போராடி கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களுக்கும் ஆதரவு தெரிவித்து இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பல நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்தில் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகின்றது.
America நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்காக நாடுல அவ்வப்போது கை வைத்துக் கொண்டு சட்டத்துக்கு முரணான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஆனால் சட்டப்படி நடைபெறுகிறதாக கூறப்படுகின்றது. எனவே அத்துமீறி பல நாடுகளுக்குள் நுழைந்து அந்த நாட்டு மக்களை கொலை செய்து அந்த நாட்டு ஜனாதிபதிமார்களை கைது செய்கின்ற நடவடிக்கைகளை கடந்த அமெரிக்காவுடைய வரலாறு காட்டுகிறது. தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் கூட இதை மின் அல்ல என்று சொல்லி நிரூபித்திருக்கின்றார். அதாவது வெனிசுலா நாட்டினுடைய இறையாண்மையை மீறி அந்த நாட்டினுடைய கடற்கரை ஓரங்களில் தன்னுடைய விமானம் தாங்கி கப்பல்களை நிறுத்தி, கடற்படைகளை நிறுத்தி, அந்த நாட்டினுடைய கடற்போக்குவரத்து அனைத்தையும் கட்டுப்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வந்து அந்த நாட்டின் மீது கடந்த சில தினங்களாக குண்டு மழைகள் பொழிந்திருக்கின்றார். இதன் காரணமாக தன்னுடைய நாட்டினுடைய பொருளாதார வளங்களை சுரண்டுவதற்காக அமெரிக்கா மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கை சம்பந்தமாக
அமெரிக்காவினுடைய அட்டூழியங்கள் பற்றி வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதியாகிய
நிக்கோலஸ் மாதுரோ அவர் ஒரு அறிக்கையை விட்டிருக்கின்றார். இதன் பின்னணியில் அமெரிக்கா ஜனாதிபதி தன்னுடைய இணையதளத்தில்
ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோவும் அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதேவேளை கைது செய்யப்பட்டவர்கள் வேறொரு நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டதாகவும் அவர் அந்த இணையதளத்தை தன்னுடைய அந்த செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார்.
எனவே இந்த கைது நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது என்பது தெளிவான விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. எனவே அமெரிக்கா வெனிசுலா நாட்டின் மீது அத்துமீறி தாக்குதல்களை மேற்கொண்டு அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை சிறைப்பிடித்திருக்கின்றார்கள் என்பது மட்டும் தற்போதைக்கு உண்மையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. மேலும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். கடந்த நேற்றைய தினம் பல்கலைக்கழக மாணவர்கள் சட்டவிரோதமான முறையில் தையிட்டியில் அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். எனவே பல மக்கள் கலந்து கொண்டிருந்த இந்த போராட்டத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள் கலந்து கொண்டிருந்த அந்த முறை ஒரு வித்தியாசமாக பார்க்கப்படுகின்றது. நமது நாட்டினுடைய தலைவிதிகளை மாற்றுகின்ற சந்தர்ப்பங்களில் பல்கலைக்கழக மாணவர்கள் தலையிட்டிருக்கின்றார்கள். எனவே பல்கலைக்கழக மாணவர்கள் இவ்வாறு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தது ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது. ஒரு சிறப்பான இடத்திலே அவர்கள் வைத்து போற்றப்படுகின்றார்கள். இந்த நிலையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்கலைக்கழக மாணவர்களினுடைய இந்த செயற்பாடு கண்டிக்கத்தக்கது என்ற கருத்தை கூறியிருக்கின்றார்.
எனவே பல்கலைக்கழக மாணவர்கள் ரொட்டி பாசலுக்கும் பியர் போத்தலுக்கும் தான் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதே வேளையில் அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமாக பல்கலைக்கழக மாணவர்கள் கூறிய கருத்தில் தங்களை பற்றி பேசுவதற்கு தகுதி நிலை வேணும் என்று சொல்லியும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே எதிரும் புதிருமான இவ்வாறான கருத்துக்கள் இனிவருகின்ற காலங்களில் தமிழர்களுடைய அரசியல் தளத்தில் எவ்வாறான தாக்கங்கள் செலுத்தும் என்று சொல்லி நாங்கள் சற்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.